அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுல்லாஹ் அல்-அஸீம் வ நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அலா ஷேஹி வ சனதி வ சய்யதி வ முர்ஷிதி ஷுஹூதி ஷா ஃபைஸி தாமல்லாஹு ஃபைஸானஹு லி காஸத்தன் வ லிஜமீஇல் முஸ்லிமீன அஜ்மஈன். அம்மா பஅத். அல்லாஹ்வின் மாபெரும் கருணை, அல்லாஹ் நம்மை எல்லா முஸ்லிம்களாக முஃமின்களாக படைத்து, அதிலேயும் குறிப்பாக கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்திலே ஒருவராக நம்மையும் தேர்வு செய்து அவுலியாக்களை, அல்லாஹ்வின் நேசர்களை நேசிக்கக்கூடியவர்களாக நம்மையும் ஆக்கிய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஏன் அவுலியாக்களின் நேசர்களாக, அவுலியாக்களை நேசிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியதற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே அதை துஆவாகவே கேட்டிருக்கின்றார்கள். அல்லாஹ்விடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வார்கள். அல்லாஹும்ம ர்சுக்னா ஹுப்பக வ ஹுப்ப நபியிக வ ஹுப்ப மை யுஹிப்புக. யா அல்லாஹ், உன்னுடைய நேசத்தை எனக்கு நீ வழங்குவாயாக, மேலும் நீ யாரை நேசிப்பாயோ அவர்களுடைய நேசத்தையும் எனக்கு நீ வழங்குவாயாக. அல்லாஹ் யாரை நேசிப்பான்? அவுலியாக்களை, இறை நேசர்களை நேசிப்பான். அலா இன்ன அவுலியா அல்லாஹ் லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அல்லாஹ் அந்த ஈமான் கொண்டு தக்வாவுடைய அந்த நல்லடியார்களுடைய நேசர்களாக அல்லாஹ் இருப்பதாக குர்ஆனிலே சொல்கிறான். அவர்களுடைய நேசத்தை நீ எனக்கு கொடுப்பாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள். அதை அல்லாஹ் நமக்கு கொடுத்தான் என்றால் நாம் எத்தனை கோடி நன்றிகள் செலுத்தினாலும் அதற்கு அது ஈடாகாது. கணித்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சகோதரர் கேட்டார், தர்காக்களுக்கெல்லாம் நம்ம போறோமே, அங்க தர்காக்கள்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்கா கபர் வந்து மட்டமாக, சரிசமமாக, தரையோடு தரையாக, மண்ணோடு மண்ணாக சமமா இருக்கணும் தானே சொன்னாங்க. அப்படிதானே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, அப்படிதானே ஹதீஸ்ல எல்லாம் வருது. இப்போ தர்காக்கள்ல பார்த்தாக்க கபர் உயர்த்தப்பட்டு கட்டப்பட்டு இருக்கின்றது. சில கபரு அதற்கு மேல ஒரு சின்ன கட்டிடம் மாதிரி சுண்ணாம்பு கல் வச்சே கட்டியிருக்கிறாங்க. சில கபரு சுண்ணாம்பு கல் வச்சும் கட்டப்பட்டிருக்கு. சில கபர் அப்படி இல்லாமல் மண்ணையே கொஞ்சம் குவித்து பெரியதாக கட்டப்பட்டிருக்கின்றது. இதெல்லாம் தவறாச்சு. இப்ப அப்ப இது வந்து அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் தடை செய்த, அல்லாஹுவால் தடுக்கப்பட்ட ஒரு காரியமாச்சே. இப்படிப்பட்ட காரியம் நடக்கின்ற அந்த தர்காக்களுக்கு போலாமா? அப்ப அது தவறான செயலாச்சே, அல்லாஹ் ரசூல் தடுத்த ஒரு விஷயமாச்சே, இதுக்கு எப்படி போறது, இது தப்பாச்சுன்னு சொல்லி ஒரு சகோதரர் கேட்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம விளங்கணும், தர்கா ஒரு கபரினுடைய அளவுகோல் என்ன, கபருன்றது எப்படி இருக்கணும், ஒரு கபருன்றது எப்படி இருக்க வேண்டும், பெருமானாருடைய கபர் எப்படி இருந்தது, பெருமானாருடைய கபர் எப்படி இருந்தது, மார்க்கத்தின் அடிப்படையில் ஷரியத்தின் அடிப்படையில் ஒரு கபரின் அளவுகோல் என்ன அப்படின்றத நம்ம விளங்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபர் எப்படி இருந்தது அப்படின்றத புகாரி இமாம் அவங்க தாரீஹு சகீர் அப்படின்னு ஒரு கிதாப் எழுதியிருக்காங்க. அதுல அவங்க பதிவு செய்யறாங்க. இந்த செய்தியை ஒரு தாபிஈ அறிவிக்கிறார். ரஆ சுஃபியான் இப்னு தீனாரு தம்மார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்கிற ஒரு தாபிஈ அன்னஹு ரஆ கபரன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபரை பார்த்தார்கள். இந்த செய்தி புகாரியில வருது. இந்த செய்தி புகாரிலேயே வருது. அவங்க பெருமானாருடைய கபரை பார்த்தார்கள். முசன்னமன், திமிலை போன்று கொஞ்சம் உயர்த்தப்பட்டதாக, அதாவது அலா ஹைஅதி சனாமில் பஈர், அலா ஹைஅதி சனாமில் பஈர். அந்த முசன்னம்க்கு விளக்கம் எழுதுறாங்க. ஒட்டகத்தினுடைய திமிலை போன்று, ஒட்டகத்தினுடைய திமில் எப்படி இப்படி வந்து இப்படி இறங்கி இருக்கும், அந்த மாதிரி கபரு, பெருமானாருடைய கபரு இருந்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு அந்த தாபிஈ அறிவிக்கக்கூடிய அந்த செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபர் அப்படி இருந்ததாக அந்த தாபிஈ அறிவிக்கக்கூடிய செய்தியை இமாம் புகாரி இமாம் பதிவு செய்யறாங்க. அதனுடைய விளக்கத்தில் எழுதுறாங்க. அப்போ கபர் என்பது தரையோடு தரையாக சமமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பெருசா வீடு மாதிரி கட்டிடவும் கூடாது. அல்லா யகூனல் கபரு முஸ்தபியன் தமாமன் பில் அர்த், பூமியோடு சரிக்கு சமமாக மண்ணோடு மண்ணாகவும் ஆயிரவிடக்கூடாது. ஒலா முர்த்தஃபிஅன் ஜித்தன், ஒரேடியா ரொம்பையும் மேல பெருசாகவும் கட்டிடக்கூடாது அப்படின்னு இந்த ஹதீஸ்ல இருந்து விளக்கம் எழுதுறாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபர் இப்படி இருந்துச்சு. சரி, பெருமானாருடைய கபர் இப்படி இருந்தது. பெருமானார் மற்றவர்களுடைய கபரை அப்படி ஆக்குவதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்களா? பெருமானாருடைய கபர் உயர்ந்திருந்துச்சு, சரி, ரசூலுல்லாஹ் யாருடைய கபரையாவது உயர்த்திருக்கிறார்களா அப்படின்னா அதுக்கும் ஹதீசுகள்ல பெருமானாருடைய நபி மொழிகள்ல ஆதாரம் நிறைய இருக்கு. அதே சஹீஹுல் புகாரில வருது. இமாம் புகாரி இமாம் பதிவு செய்யறாங்க. அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் இரண்டு கபறுகளுக்கு நடுவிலே நடந்து சென்றார்கள். அப்ப அந்த கபரிலே இரண்டு கபரிலேயும் அழுகக்கூடிய சத்தம் கேட்கிறது, அழுகக்கூடிய சத்தம். இப்ப பெருமானார் சொன்னாங்க, யுஅஸிபான், ரெண்டு கபரிலையும் வேதனை நடக்குது. என்ன தெரியுமா வேதனை? ஒருத்தவர் ஸ்பீஷா போயிட்டு ஒழுங்கா சுத்தம் பண்ணல, இன்னொருத்தவர் காணல் ஆகரு எம்ஷி பின் நமீமா, கோல் சொல்லி திரிந்தவர். அதனால ரெண்டு பேரையும் அல்லாஹ் அதாபு செய்யறான். அதுக்கப்புறம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதோட பேச்சை முடிக்கல, ஒரு ஈரமான குச்சியை எடுத்துட்டு வர சொன்னாங்க. ஒரு மரக்குச்சியை எடுத்துட்டு வர சொல்லி அந்த குச்சியை ரெண்டா உடைச்சாங்க. ரெண்டா உடைச்சு அதுல ஒரு குச்சியை ஒரு கபர் மேலையும் இன்னொரு குச்சியை இன்னொரு கபர் மேலையும் வச்சு அந்த கபரை ஒரு குச்சியை வச்சு பெருமானார் உயர்த்துறாங்க. கேட்டாங்க சஹாபாக்கள், லிம ஃபஅல்த ஹாதா யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ் இதை ஏன் செய்கிறீர்கள் அப்படின்னு கேட்டப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லஅல்லஹு ஐ யுகஃபிஃப அன்ஹுமா மாலம் தபியஸா அவ் ஐ யபியஸா.
இந்த குச்சி காயாமல் இருக்கும் காலமெல்லாம் அவர்களுடைய வேதனை குறைக்கப்படும் அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதனால அந்த குச்சியில உள்ள இலைகள், அந்த பூக்கள் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யும், அல்லாஹ்வை புகழும், அல்லாஹ்வை தஹமீது செய்யும், தக்பீர் சொல்லும். அதன் காரணமாக அந்த கபரிலே உள்ளவர்களுடைய வேதனை குறைக்கப்படுகிறது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த அடிப்படையில தான் இன்னைக்கு கபர்ல ஒருத்தவங்களை அடக்கம் பண்ணா 3ஆம் நாள், 7ஆம் நாள், 40ஆம் நாள் போய் அந்த கபர்ல பூவை வைத்து அலங்காரம் செய்யறாங்க. இது காபிர்களுடைய வழியை போன்று இருக்கிறது என்றால் அது தவறு. பெருமானாருடைய வழிகாட்டுதல் அப்படி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டி இருக்காங்க, பெருமானார் இப்படி செஞ்சிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில தான் அந்த குச்சியினுடைய இனமான சந்தனத்தை என்ன பண்றாங்க மக்கள் இன்னைக்கு தேய்க்கிறாங்க. அந்த சந்தனத்தினுடைய ஈரம் இருக்கிற வரைக்கும் அந்த கபரில் உள்ளவருடைய வேதனை குறைக்கப்படுது. அதே மாதிரியே அந்த பூக்கள், அந்த மல்லிகை பூவோ என்ன ரோஜா பூவோ எதை போடுறோமோ இந்த பூ காயாமல் இருக்கும் காலம் எல்லாம் அதனுடைய தஸ்பீகினுடைய பரக்கத்தினால கபரில் உள்ளவர்களுடைய வேதனை குறைக்கப்படுதுன்னு ரசூலுல்லாஹ் சொன்னதனுடைய அடிப்படையில தான் இன்னைக்கு கபர்கள் என்ன செய்யப்படுதுங்க, பூக்கள் போடப்படுது, சந்தனம் ஊத்தப்படுது. அது பெருமானாருடைய வழிதான், பெருமானாருடைய சுன்னத்து தான். எதுக்காக இந்த ஹதீஸை நான் இங்க ஆதாரமா சொல்ல வந்தேன்? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரை ஒரு குச்சியை வைத்து உயர்த்தி இருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரை குச்சியை வைத்து உயர்த்தி இருக்கின்றார்கள் அப்படின்றது நம்மளுக்கு இந்த ஹதீஸ் மூலமா தெரியுது. இன்னொன்னு, ஒரு சஹாபியினுடைய கபர் எப்படி இருந்துச்சு? உஸ்மான் இப்னு மதுஊன் ரலியல்லாஹு அவருடைய கபருடைய விஷயத்துல பதிவு செய்யறாங்க. இமாம் புகாரி இமாம் பதிவு செய்யறாங்க. ஃபி தாரீஹி ஸகீர் அப்படின்ற அவங்களுடைய கிதாப்ல பதிவு செய்யறாங்க. இந்த செய்தியை யஹ்யா இப்னு அப்துல்லா இப்னு அப்துர் ரஹ்மான் இப்னு அபி அம்ரத்துல் அன்சாரி அப்படின்ற அவங்க ரிவாயத் செய்யறாங்க. அவங்க சொல்றாங்க, காரிஜா இப்னு ஸைத் இப்னு சாபித் சொல்ல நான் கேட்டிருக்கேன். அவங்க சொன்னாங்க, ரஐதுனி வ நஹனு கில்மானுன் ஷிபானுன் ஜமன உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. மூன்றாவது கலீஃபா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு காலத்துல நாங்க எல்லாம் வாலிபர்களாக இருந்தோம். அப்போ அந்த காலத்துல எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா எது தெரியுமா இருக்கும், வைனா அஷத்தனா, நிச்சயமாக எங்களுக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கும். வசபத்தல்லதி யசிபு கபர உஸ்மான் இப்னு மதுஊன் அத்தா யுஜாவிசுஹு. உஸ்மான் இப்னு மதுஊன் ரலியல்லாஹு அவர்களுடைய கபரு அங்க போற வழியில இருக்கும். அதை கடந்து போறது, அதை தாண்டி போறது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இப்போ ஒரு சஹாபியினுடைய கபர் எப்படி இருந்திருக்கு? தாண்டி போற அளவுக்கு கஷ்டமா இருந்திருக்கு, தாண்டி போற அளவுக்கு கஷ்டமா இருந்திருக்கு. அப்ப தாண்டி போற அளவுக்கு கஷ்டமா இருக்குதுன்னா அது மண்ணோட மண்ணா சமமாவா இருக்குதுன்னு அர்த்தம். அப்ப அது உயரமா இருக்க போய் தானே தாண்டி போறது கஷ்டமா இருக்கு. அது மண்ணோட மண்ணா இருந்திருந்தா தாண்டி போறதுக்கு கஷ்டமா இருக்க வேண்டிய வேலை இல்லையே. அப்ப அது உயரமா இருக்க போய் தான் தாண்டி போறதுக்கு கஷ்டமா இருக்குன்னு அந்த அந்த தாபிஈ அறிவிக்கிறாங்க. அப்போ இதை ஆதாரமா நம்ம பார்க்கும்போது ஒரு சஹாபியினுடைய கபர் எப்படி இருந்திருக்கு?
ஒரு ஜானை விட உயரமா, ஒரு ஜான்னா இதுதான், ஒரு ஜான்னா இதுதான், இதை ஈஸியா தாண்டிடலாம். இதை விட கொஞ்சம் ஹைட்டா இருக்கிறதுனாலதான் தாண்ட முடியலைன்னு அவங்க சொல்றாங்க. அப்ப அதுல இருந்தே நம்ம என்ன விளங்கிக்கலாம், அப்போ சஹாபாக்களினுடைய கபரும் கொஞ்சம் உயரமாக தான் கட்டப்பட்டு உயரமாக தான் இருந்தது அப்படின்னு நம்ம விளங்கிக்கலாம். அப்ப இந்த ஹதீஸை வைத்து நம்ம என்ன விளங்கிக்கலாம், இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபரும் சரி, சஹாபாக்கள் அருமை சஹாபாக்களுடைய கபரும் சரி, ஒட்டக திமிலை விட அல்லது அதை விட கொஞ்சம் மேலாக, ஒரு ஜான் அல்லது அதை விட கொஞ்சம் அதிகமாகவே உயர்ந்திருந்தது அப்படின்றத இந்த ஹதீஸ்கள் மூலமா நாம விளங்கிக்கலாம். இன்னொரு செய்தி, சரி மண்ணை வச்சு உயர்த்தலாம், ஒரு செங்கல் வச்சு சுண்ணாம்பு வச்சு கட்டலாமா? ஒரு சின்ன அமைப்புல கட்டுறாங்களே இன்னைக்கு, அது எப்படி ஜாயிஸ் ஆகும், மார்க்கத்துல அதுக்கு எப்படி அனுமதி இருக்கு அப்படின்னு கேட்டா, அதுக்கும் மார்க்கத்துல அனுமதி இருக்கு. அதுக்கு பல ஆதாரங்களை உலமாக்கள் இமாம்கள் நமக்கு எடுத்து சொல்றாங்க. அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல சூரத்துல் கஹ்ஃப்ல அல்லாஹ் தாலா ஒரு அஸ்ஹாபுல் கஹ்ஃப் குகை வாசிகளுடைய வரலாறு அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்படி சொல்லி காட்டும் பொழுது அஸ்ஹாபுல் கஹ்ஃப் குகைவாசிகள் இருக்கிறாங்களா இல்லையா, அவங்க 300 வருஷம் கழிச்சு அல்லாஹ் தாலா அவங்கள எழுப்புறான். 300 வருடம் கழித்து அல்லாஹ் தாலா அவங்கள என்ன செய்யறான், எழுப்புறான். அவங்கள அல்லாஹ் தாலா எழுப்புனதற்கு பின்பாக அவங்க பேசிக்கிறாங்க, அவங்களை இப்ப அடக்கம் பண்ணிட்டாங்க. இப்ப அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. 300 வருஷம் கழிச்சு எழுந்த அவர்களை அடக்கம் பண்ணியாச்சு. 300 வருடம் கழித்து எழுப்பப்பட்ட அவர்களை அடக்கம் பண்ணியாச்சு. இப்போ அவங்களை அடக்கம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அவங்களை அடக்கம் பண்ற இடத்துக்கு பக்கத்துலயோ அல்லது அதுக்கு மேலேயோ ஒரு பில்டிங் கட்டுவோம். அந்த மக்கள் பேசக்கூடிய அந்த செய்தியை அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல சொல்றான். ஃபகாலு இப்னு அலைஹிம் புன்யானா, அந்த மக்கள் சொன்னார்கள், இப்னு அலைஹிம் புன்யானா, அந்த சமாதியின் மீது அந்த 300 மனிதர், அந்த 300 வருடங்கள் கழித்தும் எழுப்பப்பட்ட அந்த நல்லோர்களான அந்த 7 குகைவாசிகளுடைய கபருக்கு மேல, அவங்க மையத்துக்கு மேல ஒரு கோபுரத்தை கட்டுங்க, பெரிய பில்டிங் கட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்ப காலல்லதீன கலபு அலா அம்ரிஹிம், இப்ப யாருடைய காரியம் மிகைத்து விட்டதோ அந்த நல்லடியார்கள் சொன்னார்கள், லனத்தகிதன்ன அலைஹிம் மஸ்ஜிதா, நம்ம அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய பள்ளிவாசலை நம்ம ஏற்படுத்துவோம். எதனால இந்த ஆயத்தினுடைய தஃசீர் எழுதுறாங்க, அவுலியாக்கள் ஷேகுமார்கள் அவர்கள் அடங்கி இருக்கக்கூடிய இடத்துல அல்லாஹ்வினுடைய பரக்கத் இறங்குது, அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் இறங்குது. அந்த இடத்துல நாம போய் தொழுகும் பொழுது அல்லாஹ்வினுடைய பரக்கத் தொழுதால் அல்லாஹ்வுடைய பரக்கத் கிடைக்கும். நம்ம அவுலியாக்களினுடைய அந்த இடத்துக்கு பக்கத்துல போய் தொழுகிறதுனால நம்மளுக்கு அல்லாஹ்வினுடைய பரக்கத் அதிகமா கிடைக்கும். அவர்களுடைய பரக்கத்தும் சேர்ந்து கிடைக்குதா இல்லையா? அதனாலதான் அவங்க என்ன சொல்றாங்க, அல்லாஹ்வினுடைய பரக்கத், அல்லாஹ்வினுடைய ரஹ்மத், அல்லாஹ்வினுடைய பரக்கத் கிடைக்கும்ன்றதுனாலதான் அந்த இடத்துல நாங்க ஒரு பள்ளியாசல் கட்டுவோம்னு சொல்லி அந்த நல்லடியார்கள் சொன்ன அந்த செய்தி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ் அது ஒரு வீணான ஒரு காரியமாக இருந்தால், அது ஒரு தேவையில்லாத ஒரு காரியமாக இருந்தால், அது ஒரு ஹராமான காரியமா இருந்திருந்தா அல்லாஹ் அதை குர்ஆன்ல சொல்லியிருக்க வேண்டிய தேவையில்லை, அல்லாஹ் அதை அப்படி சொல்லியிருக்கவும் மாட்டான். அது ஆகுமான ஒன்றுன்றதுனாலதான் இப்படி மக்கள் பேசிக் கொண்டார்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். அப்ப அதுல இருந்து நம்ம என்ன விளங்கலாம், அப்போ ரெண்டு செய்தி. ஒன்று, அவுலியாக்கள் நல்லடியார்களுடைய கபருக்கு பக்கத்துல தொழுகிறதுனால அல்லாஹ்வினுடைய ரஹ்மத், அல்லாஹ்வுடைய பரக்கத் நிறைய கிடைக்குது. இதுக்கு இன்னொரு ஆயத்தும் ஆதாரமா நம்ம சொல்லலாம். அல்லாஹ் குர்ஆன்ல சூரா பக்ரால சொல்றான், வத்தஹிது மின் மகாமி இப்ராஹிம் முஸல்லா, இப்ராஹிம் நபியினுடைய காலடிப்பட்ட இடத்தை நீங்கள் தொழுகும் இடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அப்ப அவுலியாக்கள் நாதாக்கள் அவருடைய கால்பட்ட இடத்துக்கே இவ்வளவு பரக்கத்துனா, அவர்களே ஜனாசாவாக அடங்கி இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு எவ்வளவு பெரிய பரக்கத்து இருக்கும், அந்த அளவுக்கு எவ்வளவு பெரிய ரஹ்மத் இருக்கும். அதனாலதான் அந்த மக்கள் பேசி கொண்டாங்க, அந்த இடத்துல நம்ம ஒரு பள்ளியாசல் கட்டுவோம். அப்ப பாருங்க, அந்த ஜனாசாவுக்கு மேல அந்த கபரஸ்தானுக்கு அருகாமையில அதற்கு மேல ஒரு பெரிய பில்டிங்கே கட்டுவோன்ட்டு பேசிக்கிறாங்க. அதுக்கு மேல ஒரு கட்டிடத்தை கொண்டு உயர்த்தலாம் அப்படின்றது அந்த ஆயத்துக்கு ஆதாரமா, அந்த ஆயத்தை நம்மளுக்கு ஆதாரமா எடுத்துக்கலாம். அதே மாதிரியே இந்த ஹிஜ்ர இஸ்மாயில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த காலடி தட்டப்பட்ட இடத்த இன்னைக்கும் ஹரம்ல போனா பார்க்கலாம், ஹரம் ஷெரீஃபுக்கு போனா பார்க்கலாம், காபத்துல்லாவுக்கு போனா பார்க்கலாம். அந்த இடத்துல ஒரு சின்ன கண்ணாடி குடுவை போன்ற ஒரு உயரமான கண்ணாடி குடுவையை அங்க ஏற்படுத்தி வச்சிருப்பாங்க. அங்க நின்று எல்லாம் துவா செய்வாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிதாயா வ நிஹாயா அப்படின்ற கிதாபுல, வரலாறு கிதாபுல எழுதுறாங்க, ஹாஜராமா தஃபன இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் மஅ உம்மிஹி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் பில் ஹஜர். அந்த இடத்துல, அந்த ஹிஜ்ர இஸ்மாயில் அந்த இடத்துல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹாஜரா அம்மா அவர்களையும் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. அப்ப அவங்க அடக்கப்பட்ட அந்த இடத்துக்கு மேல கண்ணாடி குடுவையை போன்ற ஒரு உயரமான ஒரு கண்ணாடி குடுவை, ஒரு உயரமான விஷயம் உயர்த்தப்பட்டிருக்கு அவங்க கபருக்கு மேலன்றது தெரியுது. அப்ப இது நம்மளுக்கு இன்னொரு ஆதாரம். இந்த செய்தி பிதாயா வ நிஹாயா என்கிற வரலாறு கிதாப்லையும் வருது. அதே மாதிரியே இன்னொரு இமாமும் இத பதிவு செய்யறாங்க. அக்பாருல் ஃபக்ஹி அப்படின்ற கிதாப்ல, ஒரு நிமிஷம், அல் ஃபாக்கிஹி அபு அப்துல்லா முஹம்மது இப்னு இஸ்ஹாக் அப்படின்றவங்க அக்பார் மக்கா அப்படின்ற கிதாப்ல இந்த செய்தியை பதிவு செய்யறாங்க. அதாவது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாமும் அந்த இடத்துல அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க, அந்த மக்காம் இப்ராஹிம்ல. அந்த இடத்துல இன்னைக்கு சவுதி அரசாங்கமே கவர்மெண்டே ஒரு பெரிய கண்ணாடி குடுவை போன்ற ஒன்றை ஏற்படுத்தி உயர்த்தி வச்சிருக்கு. அப்ப கபருக்கு மேல எதையோ ஒன்னை வச்சு உயர்த்துறது அனுமதி அளிக்கப்பட்ட ஒரு விஷயம்ன்றது நமக்கு என்னவாகுது, தெளிவாகுது. ஆனா அது மட்டும் இல்லாம இது நபிமார்களுக்கும் அதையும் இமாம்கள் சொல்றாங்க. பிதாய ஹாஷியத் ரத்துல் முக்தார், ரத்துல் முக்தாரினுடைய ஹாஷியாவுல இமாம்கள் சொல்றாங்க, வகீல லா யுக்ரஹு அல் பினாஉ, அப்படி கட்டுவது மக்ரூஹாக்கப்படாது. இதா கானல் மையித்து மினல் மஷாயிஹி அபில் உலமாஇ அபி சதாதி, மஷாயிகமார்களாகவோ உலமாக்களாகவோ தலைவர்களாகவோ முன் நமது இமாம்களாகவோ அவர்கள் ஆகியிருந்தால் அவர்களை கண்ணியப்படுத்தும் வண்ணமாக அதற்கு மேல் ஒரு சிறிய கட்டிடம் எழுப்புவது மக்ரூவாக்கப்படாது. இதனால அவர்கள் எல்லாம் அல்லாஹினுடைய அடையாள சின்னங்கள்.
அல்லாஹ் அடையாள சின்னம்னா என்ன, அடையாளம்னா என்ன? அதை பார்த்த உடனே அல்லாஹ்வுடைய ஞாபகம் வரும். அதை பார்த்த உடனே இப்போ போறோம், என் வீட்டுக்கு இதாங்க அடையாளம், கரெக்டா அந்த ஒரு போஸ்டர் இருக்கும், அந்த போஸ்டர் வந்துருச்சுன்னா என் வீடு வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்ப அந்த வீடு அந்த அந்த போஸ்டர் அந்த வீட்டினுடைய அடையாள சின்னம். அதை பார்த்தா அந்த வீட்டினுடைய ஞாபகம் வருது, நம்ம அந்த வீட்டுக்கு நெருங்கிட்டோம். அந்த மாதிரி அவுலியாக்கள் அல்லாஹ்வினுடைய அடையாள சின்னங்கள், அல்லாஹ்வை ஞாபகம் உறுத்தக்கூடியவர்கள். அல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்கிறாங்க, அவுலியாக்களுக்கு அடையாளமா இதா ருஊ ஸுகிரல்லாஹ், அவர்களை பார்த்தால் இறை ஞாபகம் வரும், அவர்களை பார்த்தால் அல்லாஹ்வினுடைய சிந்தனை வரும் அவுலியாக்களை பார்த்தா. அப்போ அவர்கள் அல்லாஹ்வினுடைய அடையாள சின்னங்கள். அப்ப அல்லாஹ்வினுடைய அடையாள சின்னங்களை கண்ணியப்படுத்துவதும் தக்வாவுல உள்ளதுன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். உமையுஅஸிம் ஷஆயிரல்லாஹி ஃபஇன்னஹா மின் தக்வல் குலூப். அவுலியாக்களை அல்லாஹ்வினுடைய அடையாள சின்னங்களை கண்ணியப்படுத்துவது அது தக்வாவினுடைய உள்ளத்திலே உள்ளது அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அந்த அடிப்படையில தான் அஸ்ஹாபுல் கஹ்ஃபினுடைய அந்த சம்பவமும் சரி, அன்னை ஹாஜரா அம்மாவும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அடங்கி இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு மேலாக அப்படி எழுப்பப்பட்டிருப்பதும் இந்த கருத்தை மையமா வச்சுதான் அப்படி எழுப்பப்பட்டிருக்கு. அது ஜாயிஸாக இருக்க போய் தான் அல்லாஹ்வும் குர்ஆன்ல அப்படி சொல்றான், சவுதியிலையும் அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா மதீனாவுல நீ கபரு சரிசமம் மண்ணோடு மண்ணா இருக்கணும்னு சொல்றாங்களா இல்லையா? சவுதியில மதீனாவுல ஜன்னத்துல் பக்கீக்கு போனவங்க பார்த்திருக்கலாம், அங்க இருக்கிற எந்த கபருமே மண்ணோட மண்ணா சமமா இருக்காது, செவ்வையா இருக்காது, எல்லாமே ஒட்டக திமிழ் மாதிரி இப்படி இருக்கும். இன்னும் சொல்ல போனா சவுதி கவர்மெண்ட் டெய்லி மதியானம் ஒரு 3:30 மணிக்கு மதியான நேரத்துல அந்த ஜன்னத்துல் பக்கீயை சுத்தி இருக்கக்கூடிய அந்த ஹோட்டல்கள்ல தங்கி இருக்கிறவங்க அதை பார்க்கலாம். ஆட்களை வச்சு அந்த அந்த கபரு மண்ணோட மண்ணா சரிசமமா ஆயிராம அதை ஒட்டக திமிழ் மாதிரி உயர்த்தி வைப்பாங்க. அது மண்ணோட மண்ணாக இருந்தாக்க அதை சரி செஞ்சு ஒட்டக திமிழ் மாதிரி அதை செவ்வை செய்வாங்க, அதை சரி செய்வாங்க சவுதி கவர்மெண்ட். அப்ப பாருங்க, கபரு மண்ணோடு மண்ணாக இருக்கணும்னு சொல்றாங்க. ஆனால் இன்னைக்கு மதீனாவுலையும் சரி, நம்ம எத்தனையோ ஆயத்து ஹதீஸ் பார்த்துட்டோம். இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும் பொழுது நல்லோர்களாக பொதுவாகவே கபரு ஒரு ஜான் அளவுக்கு இருக்கலாம் அல்லது அதை விட அதிகமா இருக்கலாம். இன்னும் குறிப்பா நல்லோர்களாக மஷாயிர்மார்களாக அவர்கள் அல்லாவை அடையாளம் உறுத்தும் அல்லாவை அடையாளப்படுத்தும் அடையாள சின்னமாக இருந்தால் இன்னும் ஒரு படி மேல கட்டிக்கிறது தப்பு இல்லைன்றது நமக்கு விளங்குது. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்ததாக ஒரு சில ஹதீஸ்களை ஒரு ஹதீஸ் அவங்க காட்டுறாங்க. அது என்ன ஹதீஸ்? அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுவதாக அந்த ஹதீஸை காட்டுறாங்க. என்ன ஹதீஸ் அது? இந்த ஹதீஸ் முஸ்லீம்லயே வருது. அபுல் ஹயாதில் அசதி அப்படின்றவங்க சொல்றாங்க, கால் அலி அலி ரலியல்லாஹு, எனக்கு அலி ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், அலா அபு அசுக அலாமா பஅதனி அலைஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதன் மீது என்னை அனுப்பினார்களோ அந்த ஒன்றின் மீது உங்களை நான் அனுப்பட்டுமா?
அப்படின்னு பெருமான அப்படின்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன பண்றாங்க, கேட்கிறாங்க. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு அந்த விஷயத்தை பொறுப்பு ஒப்படைச்சிருக்கிறாங்க, அந்த பொறுப்பின் மீது தான் பெருமானாரும் அனுப்பப்பட்டாங்க, அதே பொறுப்பை நான் உனக்கும் கொடுக்கட்டுமான்னு அந்த அவங்கள பார்த்து அலி ரலியல்லாஹு கேட்கிறாங்க. அது என்ன சொல்றாங்க? அல்லா ததஅ சூரத்தன், ஒரு தோற்றத்தை, ஒரு சிலையை பார்த்தால், இல்லா தமஸ்தஹா, அதை இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும், அதை இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும். வலா கபரன் மஷிரிஃபன், உயரமாக கட்டப்பட்ட ஒரு கபரை பார்த்தால், இல்லா சவ்வைத்தஹு, அதை நீ சரிசமமாக சவ்வாவாக ஆக்கிவிட வேண்டும் அப்படின்னு அலி ரலியல்லாஹு சொல்லக்கூடிய அந்த செய்தி முஸ்லிம் ஷரீஃப்ல பதிவு செய்யப்படுது. இதை ஆதாரமாக காட்டி என்ன சொல்றாங்க, கபர் மட்டமா இருக்கணும், பெரிய கபரை பார்த்தா அதை இடிச்சு தள்ளணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ஹதீஸுக்கு அர்த்தத்தை ஒழுங்காக விளங்காமல், விளக்கங்களை விளங்கிக் கொள்ளாமல் சிலர் இந்த கருத்து சொல்றாங்க. பொதுவாக ஒரு ஹதீஸை எடுத்துக்கிட்டோம்னா அது தமிழ்ல பெருமானார் சொல்லல, அரபியில சொல்லியிருக்கிறாங்க. அரபி பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வார்த்தையிற்கும் பல அர்த்தங்கள் இருக்கும், பல பொருள்கள் இருக்கும். அது அரபு மக்கள் தான் சொல்லணும், அது அரபியாக்கள் தான் சொல்லணும். அந்த ஹதீஸை பார்த்த, அந்த ஹதீஸினுடைய அந்த வரலாறை நேரடியா பார்த்த அந்த தாபீன்களும் அந்த முஹத்தீஸீன்களும் அந்த காலத்துல வாழ்ந்த இமாம்களும் தான் அதற்கான விளக்கத்தை சரியான முறையில சொல்லுவாங்க. இந்த ஹதீஸ் அபுதாவுதினுடைய ஷரஹில இதற்கு விளக்கம் சொல்றாங்க. அல் முராது பிதாலிக அஸ்ஸுவர், அந்த உயரமான கபரை சரிசமமா ஆக்குறது, அதை கொண்டு நோக்கம் இங்க அதாவது உருவங்கள், சிலைகள் அப்படி இருந்தால் அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லாமல் ஆக்க சொல்றாங்க. ஏன்னா ஜாஹிலியா காலத்துல மக்கத்து குஃபார்களுடைய ஒரு அமல், ஒரு செயல் என்ன அப்படின்னா, இருக்கக்கூடிய நல்லடியார்களை எல்லாம் சிலையாக ஆக்கி வஃபாத்தான நல்லவங்களுக்கு எல்லாம் ஒரு சிலை செஞ்சிருவாங்க. வஃபாத் ஆயிட்டாங்களா, அவங்க நல்லவங்களா இருந்தாங்கன்னா, பெரிய அற்புதம் காட்டினவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சிலை செஞ்சிருவாங்க. அவங்க கபரை கொஞ்சம் பெருசா கட்டிடுவாங்க, அவங்க கபரை கொஞ்சம் பெருசா கட்டிடுவாங்க. இல்லாட்டிக்கு அவங்க கபரை ஒரு மாலை மாதிரி வச்சு ஜோடிச்சு கடவுள் மாதிரி வணங்க ஆரம்பிச்சிருவாங்க. இதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அந்த மக்கள் அந்த கபரை, அந்த கபரிலே உள்ள மனிதனை அல்லாஹுவாகவோ அல்லது அல்லாஹ்விற்கு சமமாகவோ ஆக்கிவிடக் கூடாது என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தடை செஞ்சாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது மட்டும் இல்லாம அந்த சவ்வை தவுக்கு அர்த்தம் சரிசமமாக்கணும், மட்டமாக்கணும்ன்றது கிடையாது. இந்த சவ்வா அப்படின்ற அர்த்தத்திற்கு ஒழுங்குபடுத்தினான் அப்படின்றதுதான் இஸ்திலாஹி பொருள். அல்லாவே அந்த அர்த்தத்துல குர்ஆன்ல அந்த வேர்டை யூஸ் பண்றான். அல்லதி ஹலகக ஃபஸவ்வா, அவன் எப்படியாப்பட்டவன் என்றால் உங்களை படைத்தான், மேலும் செவ்வைப்படுத்தினான், சமப்படுத்தினான் இல்ல, அதாவது ஒழுங்குபடுத்தினான், ஒழுங்குபடுத்தினான். அல்லாஹ் நம்மளை படைச்சான், படைச்சு சவ்வா வாக்குனான். சவ்வா வாக்குனானா சமமாக்குனானா, நம்மளுடைய நெத்தியையும் மூக்கையும் வாயையும் சமமா அப்படியே சப்பட்டைய ஒரே மாதிரி அல்லாஹ் ஒரே லெவல்ல அல்லாஹ் ஆக்கியிருக்கானா? இல்ல, எதை எதை எப்படி வைக்கணுமோ அதை அதை அப்படி வச்சு ஒழுங்குபடுத்தி வைத்திருக்கிறார். அப்ப அந்த சவ்வாவுக்கு ஒழுங்குபடுத்துதல் என்கிற பொருள் தான் வைக்கணும். அப்ப ரசூல்லா உயரமான கபர்களை பாத்தீங்கன்னா அதை ஒழுங்குபடுத்துங்கன்னு சொன்னாங்க.
அது சிலைக்கு சமமா ஆக்கியிருந்தாங்கன்னா அது சிலை இல்ல, அவர்களும் நம்மை போன்ற ஒரு மனிதர் என்பதை மக்களுக்கு தெரியப்படுத்துங்க, மக்களுக்கு சொல்லுங்கன்றதான் பெருமானார் சொல்லியிருக்காங்களே ஒழிய, இடிச்சு தள்ளுங்க, அதை வந்து இல்லாமல் ஆக்கிருங்க, நாஸ்தி ஆக்கிருங்க, சட்னி ஆக்கிருங்கன்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவே கிடையாது. அப்போ ஒரு ஹதீஸை நாம் விளங்குவதாக இருந்தால் இமாம்களினுடைய உதவியோடு, அந்த ஹதீஸினுடைய விரிவுரையாளர்களுடைய உதவியோடு அந்த ஹதீஸை நாம விளங்கணும். அப்ப அந்த ஹதீஸை கொண்டு நோக்கம், யாரும் அந்த கபருல உள்ளவங்களை அல்லாஹ் ஆக்கிடக்கூடாது. இன்னைக்கு யார் யாரெல்லாம் தர்காவுக்கு போறாங்களோ அவங்கள்ட்ட நீங்க யார்கிட்ட வேணா கேளுங்க, கபருல இருக்கிறவங்க அல்லாவான்னு கேளுங்க, செருப்பு எடுத்து அடிக்க வந்துருவாங்க. நாங்க எங்க அல்லான்னு சொன்னோம் அந்த அவுலியாக்களை? அவர்கள் எல்லாம் அல்லாஹ்வினுடைய அடியார்கள், அல்லாஹ்வினுடைய நேசர்கள், அல்லாஹ்வினுடைய நண்பர்கள். அவங்க ஒரு காலமும் அல்லாஹ் ஆக முடியாது. 100 கோடி இல்ல 1000 கோடி கொடுத்து அந்த தர்கா கிட்ட போறவங்கள்ட்ட நீங்க அவங்கள அல்லான்னு சொல்ல சொல்லுங்க, சொல்ல மாட்டாங்க. ஒரு காலமும் அவங்க அல்லாஹ் கிடையாது. அவங்க அதுல உஷாரா இருக்கிறாங்க. அந்த சுன்னத்துல் ஜமாத்தினுடைய அந்த மக்கள் தர்காக்கு எவ்வளவு போனாலும் அவங்க அதுல உறுதியா இருக்கிறாங்க. அவங்க அல்லாஹ் இல்ல, அவங்க அல்லாஹ்வினுடைய குமாரர் இல்ல. ஈசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கூட்டத்தார்கள் செய்த தவறை போல ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தார்கள் என்ன தவறு செஞ்சாங்க? ஈசா நபியை கடவுளாக, கடவுளினுடைய குமாரராக ஆக்குனாங்க. அந்த தவறை எந்த சுன்னத்துல் ஜமாத்தினுடைய மக்களும் செய்யல. அவங்க அல்லாஹ்வினுடைய நேசர், அவங்க அல்லாஹ்வினுடைய அடிமை. அல்லாஹ்வினுடைய அடிமைகள்ல அவங்க கொஞ்சம் மேலானவங்க, சிறந்தவங்க, அல்லாஹ்வை ரொம்ப நெருங்கினவங்க, அல்லாஹ்வுக்கு அதிகமா வணங்கினவங்க, அல்லாஹ்வுக்கு ரொம்ப கட்டுப்பட்டு வாழ்ந்தவங்க. அதனால நாங்க அவங்கள கண்ணியப்படுத்துறோம், அவ்வளவுதான். மற்றபடி அவர்கள் மனிதர்கள் தான். அவர்கள் அல்லாஹ் இல்லை, அவர்கள் அல்லாஹ்வுடைய பிள்ளைகள் இல்லை, அவர்கள் அல்லாஹ்வுக்கு சமமும் இல்லை, அவர்கள் அல்லாஹ்வும் இல்லை என்பதுல அவங்க உறுதியா இருக்கிறாங்க. அவங்க அந்த விஷயத்துல எப்படி இருக்கிறாங்க? உறுதியா இருக்கிறாங்க. இதனாலதான் அருமை சஹாபா, இதனாலதான் நம்ம என்ன சொல்ல வரோம், சஹாபாக்களுடைய விஷயத்துல பொறுத்த வரைக்கும், அவுலியாக்களினுடைய விஷயங்களை பொறுத்த வரைக்கும், நல்லோர்கள் பெரியோர்களாக இருந்தாங்கன்னா அவர்களுடைய கபரை உயர்த்துவதில் எந்த குற்றமும் இல்லை. இப்ப நம்மளுடைய அகீதா என்ன? சாதாரண யாருடைய கபரா இருந்தாலும் அந்த கபரை ஒரு ஜான் அளவுக்கு அதை விட கொஞ்சம் அதிகமாக உயர்த்துவதில் குற்றம் இல்லை. இன்னும் அவர்கள் ஒரு படி மேல அவுலியாக்களாக, நல்லோர்களாக, மஷாயிகுமார்களாக இருந்தால் இன்னும் ஒரு படி மேல உயர்த்துறதுல எந்த குற்றமும் இல்லை என்பதுல இதை நம்ம தெளிவா விளங்கணும். அல்லாஹ் தஆலா அந்த தர்காக்களை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.